Thaiveedu பிப்ரவரி மாத இதழ் 2023. உலக பெருந்தொற்றும் உளவியல் கல்வியும். எழுத்துருவாக்கம் சண்முகம் வெற்றிவேல். குரல் வடிவம் கு. பிரபு. கொரோனா என்று அழைக்கப்படும் உலக பெருந்தொற்று 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஆரம்பித்தது. சீனாவின் வூஹான் நகரிலே தோற்றம் கண்ட இப்பெருந்தொற்று மூன்றாம் உலக நாடுகளில் ஆரம்பித்து முழு உலகையும் நிலைதளர வைத்தது. ஏறத்தாழ 2 ஆண்டுகளுக்கு மேலாக அகில உலகத்தையும் ஆட்டிப்படைத்தது. உலக பேரழிவு என்று சொல்லும் அளவிற்கு 50 லட்சத்துக்கும் அதிகமான உயிர்களை காவு கொண்டு கோரத்தாண்டவமாடியது. இன்றும் இதன் பாய்ச்சல் தணிந்த பாடில்லை. அல்பா, பீட்டா, காமா, டெல்டா என பல்வேறு மாறுவேடங்களில் உலா வருகின்றன. இறந்த உடல்களை எரிக்கக்கூட இயலாது கதிகலங்கி நின்றன சில வல்லரசுகள். மனித நேயமிக்க நாடுகள் காலம் கருதி தார்மீக உதவிகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொண்டன. காலத்தால் செய்த நன்றி சிறிதேனும் ஞாலத்தில் மானப்பெரிது. நோய் நிவாரணியை கண்டுபிடிப்பதற்கு ஒரு வருடத்திற்கும் உயர்வான காலம் ஓடி மறைந்தது. மருந்தில்லா நிலையில் முகமூடி மாந்தர் உலாவரத் தொடங்கினர். முகமூடிக்கும் தட்டுப்பாடு தாண்டவமாடியது. கருப்புச் சந்தை, வழிப்பறி என்பனவற்றோடு முகமூடி வியாபாரிகள் மழை காளான்கள் போல தோன்றினார்கள். புது வியாபாரம், புது பணம், புது முதலாளிகள் என எழுந்தருளல்கள் இடம் பிடித்தன. உயிர்காக்கும் உத்தமர்களாக அல்ட்ராசெனேகா, மொடேனா மற்றும் ஃபைசர் என்பன பவனி வரத் தொடங்கின. தடுப்பூசி ஏற்றுதல், தனிமைப்படுத்துதல், சமூக இடைவெளியை பேணுதல், எதிர்ப்படும் மனிதரை எட்ட விலகி ஓடல், வீட்டுக்குள் முடங்குதல், ஊரடங்கு சட்டம் என்பன பூகோள அரசுகளின் பரிகார செயலாக பிரகடனம் செய்யப்பட்டது. நானில மக்களும் மனநோயால் பாதிக்கப்பட்டனர். பாடசாலைகள் காலவரையின்றி மூடப்பட்டன. இளஞ்சந்ததியினரின் எதிர்காலம் இருள்மயமானது. ஒட்டுமொத்த மாந்தர்களின் வாழ்வியல் திரிசங்கு சொர்க்க நிலைக்குள் தள்ளப்பட்டது. கைலாகு கொடுத்தல், கண்ட கண்ட இடங்களில் வாய்க்குள் வாய் வைத்து கிஸ் பண்ண சரசங்கொண்டாடுதல் என்பன சரணாகதியடைந்தது. சுதாகரிப்பின் பயனாக புதிய பாதை மலர்ந்தது, புதுக்கோலம் தொடர்ந்தது. இதுவரை கொரோனாவின் கோர தாண்டவத்தையும் பூகோள மாந்தரின் புதிய வாழ்வியல் பாதையையும் முடிந்த அளவு ரத்தின சுருக்கமாக பார்த்தோம். இனி இளந்தலைமுறையினரின் கல்விப்புல செயல்நெறியில் கொரோனாவின் காத்திரமான பாதிப்பை கண்டடைவதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். பாடசாலைகள் மூடப்பட்டிருந்த காலத்தில் 18 மாதங்கள் நேருக்கு நேர் கற்றல் முறைக்கு மாற்று வழியாக இணையவழி கற்றல் அல்லது நிகழ்நிலை கற்றல் உலக அரசுகளால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த முறைமை மேலைத்தேய நாடுகளில் கணிசமான அளவு உதவியதை மறுப்பதற்கில்லை. எனினும் இணையவழி கற்கை நெறிக்கும் வகுப்பறை கற்றலுக்கும் காதவழி இடைவெளியுண்டு. இணையவழி கற்றலும் 2 வருடங்கள் இடைநிறுத்தப்பட்ட தொடர்ச்சியற்ற வகுப்பறை கல்வியும் தருகின்ற அசௌகரியங்களை கீழ்வருமாறு வகைப்படுத்தலாம்.
கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் இடையீடுகள், இடர்பாடுகள், நீண்டகால தடைகள், கல்வி செயற்பாடுகளிலிருந்து பிள்ளைகள் நிரந்தரமாக இடைவிலகியமை, ஆசிரியர்களின் தொழிலிழப்பும் பிள்ளைகள் ஆசிரியர்களுக்கு இடையேயான தொழில்முறை உறவு மற்றும் இயங்காற்றல் என்பன துண்டிக்கப்பட்டமையும், பிள்ளைகளும் ஆசிரியர்களும் எதிர்நோக்கிய உளவியல் ரீதியான அழுத்தங்களும் உள நெருக்கீடுகளும், உடல் உள ஆரோக்கியத்திற்கு கொரோனாவால் நேர்ந்த கதி, வீட்டில் முடக்கம், உடலுள தாக்கம், பாடசாலையாக அலுவலகமாக வேலைத்தளமாக வீட்டை பாவித்தமை, கணனி மற்றும் இலத்திரனியல் சாதனங்களை கொள்வனவு செய்வதில் குறிப்பாக வறிய நாடுகளில் எதிர்கொள்ளப்பட்ட சிக்கல்கள், இணையம் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகளை பெறுவதில் எதிர்கொண்ட சிக்கல்கள், தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவதில் எதிர்கொள்ளப்பட்ட பிரயோக அறிவு சார்ந்த குறைபாடுகள். யுனெஸ்கோவின் ஆய்வின்படி மூன்றாம் உலக நாடுகளே அதிக அளவு பாதிக்கப்பட்டன. இதில் மாணவர்கள் மட்டுமல்ல, ஆசிரியர்களும் உள்ளடக்கம். 2 வருடங்களாக இழந்ததை மீட்டு தொடர்ச்சியை பேணுவதில் ஏற்படும் தடங்கல்கள். வகுப்பறை கற்றல் என்பது அதற்குரிய அகப்புறச் சூழலை தன்னகத்தே கொண்டதாகும். கவனக் கலைப்பான்களை அங்கு குறைத்திருக்கும். சகபாடிகள், தோழமைகள், ஆசிரியர்கள் என்பவர்களோடு இணைந்து சேர்ந்து கற்றல் பிளண்டட் லேர்னிங் முறையானது முறை சார்ந்த கல்வி கற்றலாகும். நேருக்கு நேர் கற்றல், கற்பித்தல், இலத்திரனியல் உபகரணங்கள், அபரிமித தேவை மற்றும் மெய்நிகர் என்ற பதற் பயன்பாடுகளும் அவசியமில்லை. தவிர வகுப்பறை கல்வி என்பது அறிவை மட்டும் போதிப்பதல்ல. கூடவே பண்பாடு, சகோதரத்துவம், கூட்டு முயற்சி, சமூக பழக்கம், சகிப்பு மனப்பான்மை, விளையாட்டு, வீரம், தலைமை பண்பு, ஆளுமை, நிறுவன ஒழுகலாறு, டிசிப்ளின் என்ற இன்னோரென்ன திறமைகளையும் ஒரு சேர ஊட்டுவதாகும். மேலும் கல்வி உளவியலில் அறிவுறுத்தப்படும் முயன்று தவறிக் கற்றல், உட்காட்சி வழி கற்றல், வலுவேற்றம், பின்னூட்டம் போன்ற செயல்நெறிகள் கற்றலுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றன. நேரடி கற்றலில் இவை உடனடி விளைவை தரவல்லன. சான்றாக உட்காட்சி வழி கற்கும் திறனற்றோரையும் அதன்பாற்பட வைக்கும் தேர்ச்சியடைய ஆசிரியர்களுக்கு வகுப்பறை கற்பித்தலே அதிக வாய்ப்பளிக்கின்றது. தவிர வகுப்பறை கல்வியானது நேரடி விரிவுரை முறை, சிந்தனை கிளறல் முறை, பிரச்சனைகளை பேசி தீர்த்தல் முறை, கண்டறி முறை, முன்வைப்பு முறை என்பனவற்றோடு விளையாட்டு முறை, நாடக முறை, குழு முறை, கலந்துரையாடல் முறை, செய்து காட்டல் முறை, போலச் செய்தல் முறை, கதை கூறல் முறை போன்ற பன்முக கற்றல் முறைகளை பரிந்துரைக்கின்றது. மேலும் மாற்றுத்திறனுடையோர், மெதுவாக கற்போர் போன்றவர்களுக்கு ஆசிரியர்கள் உடனிருக்கும் நண்பராகவும் வசதி அளிப்பவராகவும் தாங்கு தூணாகவும் செயற்படுவதற்கு வகுப்பறை வாய்ப்பான இடமாகும். அவ்வகையான மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை நடத்துவதற்கும் வகுப்பறை நேரடி கற்பித்தல் முறையே உகந்ததாகும்.
சிறப்பு வகுப்புகளை நடத்துதல். இத்தகைய மாணவர்கள் வாசிக்கும் திறன், கணித திறன் என்பனவற்றில் அதிகமாக பின்தங்கியிருப்பதால் கற்பித்தல் தனி கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. மெதுவாக கற்போருக்கும் விசேட வகுப்புகள் நடத்துவது அவசியமாகும். இவ்வகை சார்ந்த மாணவர்களுக்கான வகுப்பறை கற்பித்தலில் கற்றல் சாதனங்களை அதிகமாக உபயோகித்தலும் அவசியமாகும். சான்றாக விளக்கப்படங்கள், மாதிரிகள், செய்து காட்டல்கள், காட்சி கேள்வி சாதனங்களை பயன்படுத்துதல் போன்றவற்றை அதிகமாக பிரயோகிக்க வேண்டும். ஒவ்வொரு கற்பித்தலுக்கு பின்னும் அதை தக்க வைக்க பயிற்சி கொடுத்தல் வேண்டும். பள்ளிச் சூழலோடு இணக்கம் பெற உதவுதல். மெதுவாக கற்போரது தன்னம்பிக்கை வளர ஆசிரியர்களது தொடர்ச்சியான தூண்டல்கள் மிகவும் அவசியமாகும். எளிதாக செய்யக்கூடிய ஒப்படைகளை கொடுத்து வெற்றி பெற வைத்து பரிசில்கள் பாராட்டுகளை தெரிவித்து பின்னூட்டம் கொடுப்பதற்கு வகுப்பறை சூழல் அதிக வாய்ப்பை தருகின்றது. மெதுவாக கற்போரையும் குழு செயல்களிலும் விளையாட்டுகளிலும் பங்கு பெறச் செய்து அவர்தம் தன்னம்பிக்கையையும் இன்பியல் இதயத்தையும் வளர்த்தெடுத்தல் வகுப்பறை கல்வியின் அதி உச்ச பயனாக பார்க்கப்படுகின்றது. நன்மாணாக்கரை மேலும் உயர்த்துவது மட்டுமல்ல நல்லாசிரியரின் பணி, மாறாக கடை மாணாக்கனையும் முந்தி இருக்க செய்தலே திறன்மிக்க ஆசிரியரின் மகத்தான பணியாகும். இதுவரை கொரோனா பெருந்தொற்றினால் வகுப்பறை கல்விக்கு நேர்ந்த கதியை பார்த்தோம். கற்றல் கற்பித்தல் அது ஏற்படுத்திய உளவியல் தாக்கம் புரையோடி போயிருந்ததை கவனித்தோம். வகுப்பறை கல்வியா அல்லது மெய்நிகர் இணையவழி கல்வியா சிறந்தது என அலசினோம். வகுப்பறை கல்வி கனதியை உணர்த்த அரசுகள் அறிவு புலத்தோறும் பாடசாலைகளை மீள ஆரம்பித்துள்ளனர். முரண் நகை யாதெனில் இணையமின்றி அணுவும் அசையாது எனும் நான்காவது தகவல் தொழில்நுட்ப புரட்சி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். மாறிவரும் கோளமைய செயல் நெறிக்கேற்ப அனைத்து தரப்பும் தங்களை தகவமைத்துக் கொள்ளுதல் காலத்தின் கட்டாயமாகும். எண்மிய இலத்திரனியல் கணனி தொழில்நுட்ப இயங்கியல் டிஜிட்டல் வேர்ல்ட் என்பது வாழ்வோடு ரெண்டர கலந்துவிட்டது. எனவே வகுப்பறை கல்விக்கு இணையம் இலத்திரனியல் சாதனங்களும் இன்றியமையாதவை. அதைப்போல இச்சாதனங்களுக்கு வகுப்பறை என ஒன்று அவசியம். எல்லையற்ற கற்றல், சுவர்களற்ற வகுப்பறை, உலகம் உனக்கு முன்னே திறந்து கிடக்கின்றது, கதவுகளை திறந்து வெளியே வாருங்கள் என அழைக்கின்றது. இந்த நிகழ்நிலை கற்றல் கல்வி முறைக்கு ஆன்லைன் லேர்னிங் எமக்கான உலகம் காத்திருக்கின்றது. எவருக்கும் விடுதலை என்ற சமத்துவ சங்கொலி கேட்கின்றது. முறைசாரா கல்வி முரசம் கொட்டுகின்றது. மனிதர்களும் கணனிகளும் சேர்ந்து உழைக்கும் ஒரு கூட்டு நடவடிக்கையாக தொழில் நிறுவனங்களும் கல்வி முறையும் தோற்றம் கொண்டுவிட்டன. இந்த வளர்ச்சி போக்கில் உந்தி எழுந்த செயற்கை நுண்ணறிவு கல்வி புரட்சியை 4.0 என அழைக்கின்றார்கள். அதாவது நான்காம் தொழிற்புரட்சி காலம் என அழைக்கப்படும். இக்காலகட்டத்திலே அரச தனியார் பணியிடங்களில் தொழில் புரிவதற்கு வேண்டிய தகைசார் திறமைகளை தந்திடும் கல்வி முறையிலே 4.0 என அழைக்கப்படுகின்றது. இதன் வருகையை துரிதமாக தீவிரப்படுத்தியது கொரோனா எனும் பெருந்தொற்று என்பது வெளிப்படை. இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்தூர்வது அஃதொப்ப இல். நான்காம் தொழிற்புரட்சியின் பிரதி விளைவாக கருதப்படும் 4.0 என்பது பாடசாலை வகுப்பறை மற்றும் ஆசிரியர்கள் தேவைப்படாத கல்வியை பரிந்துரைக்கவில்லை. மாறாக கல்வி முறையின் முக்கிய உட்பிரிவாக இணைய தொழில்நுட்பத்தையும் பிரயோக அறிவையும் ஒருங்கிணைக்கும் வினைத்திறனை விரைந்துரைக்கின்றது. இணையவழி கற்றல் என்னும் கல்வி முறையில் உலகத்தையே வகுப்பறைக்குள் கொண்டு வந்து விடுகின்றது எனலாம். நிறைவாக இதுவரை கல்வி எனும் பொதுவெளியில் விரியும் கற்றல் கோலங்களை கண்டுகொண்டோம். கொரோனாவின் தாக்கத்தால் மாணவர்கள், ஆசிரியர்கள், உலக மாந்தர்கள் அனுபவித்த உடலியல், உளவியல் தாக்கங்களையும் புரிந்து கொண்டோம். நிகழ்நிலை கற்றல், நேர்வழி கற்றல் என்பனவற்றுக்கு இடையிலான சாதக பாதக விளைவுகளையும் விளங்கிக் கொண்டோம். மனித வாழ்வில் இணையம் இரண்டர கலந்து விட்டதையும் அவதானித்தோம். வகுப்பறை கல்விக்கு இணையவழி கல்வியின் பின்னூட்டம், வலுவேற்றம் என்பனவற்றின் அவசியத்தையும் பார்த்தோம். மேலும் SQR3 எனும் கேள்வி கேட்டல், ஒப்புநோக்கல், மதிப்பிடல், மீட்டல் போன்ற கற்றல் கற்பித்தல் முறையியலுக்கு வகுப்பறையே வரப்பிரசாதம் என உணர்ந்து கல்வி புலத்தோர் பாடசாலைகளை அவசர அவசரமாக திறந்து இழந்த கல்வியை மீட்டெடுத்தனர் என்பதும் வரலாற்றாகிவிட்டது. தவிர கவனிக்கப்பட வேண்டிய மற்றுமொரு விடயம், பெருந்தொற்றின் போது உலக நாடுகள் பரஸ்பரம் நேசக்கரம் நீட்டி மக்களை மீட்டெடுத்த ஜீவகாருண்ய பண்பென்பதை எவரும் ஏற்றுக்கொள்வர் என நம்பலாம். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தோர் உள்ளத்தின் எலாம் உளன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். நன்றி.